Praise the Lord. சங்கீதம் பதினாறு. இன்றைக்கி நம்ம சங்கீதத்தை வாசிக்க போகிறோம். இந்த சங்கீதம் பதினாறு வந்து மிக்தாம் என்ற சங்கீதம் என்று போட்டிருக்குது. இந்த மிக்தாம் அப்படிங்கிற டேர்முக்கு வந்து டெஃபினிஷன் வந்து கொடுக்கப்படவில்லை. அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு மொழிபெயர்ப்பு என்னென்னா கோல்டன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிக்தாம்ங்கிற வார்த்தைக்கு கோல்டன் அப்படின்னு சொல்லி இதை வாசிக்கும்போது உண்மையிலேயே I we can see it's a very precious psalm என்பதை பார்க்க முடிகிறது. எல்லா சங்கீதங்களும் முக்கியம்தான். ஆனால் இந்த பர்டிகுலர் சங்கீதத்தில் சில அருமையான காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால தான் அதன் நிமித்தம் இதை இவ்வாறு குறிப்பிட்டிருப்பாங்களா தெரியவில்லை. நம்ம வாசிப்போம். சங்கீதம் பதினாறு ஒன்றிலிருந்து நாலு வரை உள்ள வசனங்கள். முதலாவது, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் பூமியிலுள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதாய் இருக்கிறது என்று சொன்னாய். தேவனை நோக்கி தாவீது பாடுகிற இந்த சங்கீதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய இருதயத்தோடு பேசி தன் இருதயத்தை கர்த்தரை நோக்கி பேச சொல்வது போல அமைந்திருக்கிறது. அவர் சொல்கிறாரு, நான் கர்த்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர் என்று சொல்லுகிறாரு. என் செல்வம் அப்படிங்கிற வார்த்தை என்னென்னா என்னுடைய அருமையானவைகள், என்னுடைய ப்ரெஷியஸ் திங்ஸ், நான் வைத்திருக்கிற பணமோ என்னுடைய நல்ல குணங்களோ என்னுடைய வெர்ச்சூஸ், நான் வைத்திருக்கிற எல்லா காரியங்களும் யாருக்கு தேவைப்படுகிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதாக இருக்கிறது என்று சொன்னாய். யாரோ ஒருத்தரை பார்த்து சொல்றது மாதிரி சொல்றாரு. அவருடைய இருதயம் கர்த்தரை நோக்கி அதை சொல்லுவதாக இங்கே பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருக்கு என்னிடத்தில் இருக்கிற செல்வம் தேவையில்லை, நான் வைத்திருக்கிற வேறு எதுவும் அவருக்கு தேவையில்லை. அப்போ தேவன் விரும்புகிறது என்ன என்று சொல்லி பார்க்கும்போது அவர் நம்மில் அன்பு கூர்ந்தது போல நாம் அவரில் அன்பு கூறுவது, அவரிடத்திலே பிரியமாய் இருப்பதற்கு அடையாளமாக அவரது கற்பனைகளை கை கொண்டு நடப்பது, இதுதான் அவரிடத்திலே நாம் அன்பாய் இருப்பதற்கான அடையாளம். இதைத்தான் தேவன் விரும்புகிறாரே தவிர நம்முடைய செல்வத்தையோ நம்மிடத்தில் இருக்கிற வேறு எதுவோ அவர் வந்து கேட்கவில்லை என்பதை சரியா தாவீது புரிந்து வைத்திருக்கிறார். அடுத்தது சொல்றாரு, இப்போ யாருக்கு அது தேவைப்படுகிறதுன்னு சொல்றாரு, பரிசுத்தவான்களுக்கு. பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்ம தியானித்தோம். அவருடைய குறைவில் நம்ம உதவி செய்யணும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அதைத்தான் சொல்றாரு. அதே மாதிரி மகாத்மாக்களுக்குங்கிற வார்த்தை வந்து எதை மொழிபெயர்க்குதுன்னா, மற்ற அவர் யாரையெல்லாம் பூமியில் தனக்கு அருமையானவர்கள் என்று கருதுகிறாரோ, ப்ராமினன்ட் பீப்புள், அவருடைய மேபி அந்த அரண்மனையில் இருக்கிற மற்றவர்கள், அவருடைய குடும்பத்தார், இவங்களுக்கு தான் அவருடைய மற்ற விஷயங்கள் தேவைப்படுகிறது என்று சொல்கிறாரு. அப்போ பூமியில் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க வேண்டியது வேறு என்றும் கர்த்தருக்கு நான் செலுத்த வேண்டியது வேறு என்பதையும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார். இப்போ பாருங்க, அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன். அவர்கள் நாமங்களை என் உதடுகளால் உச்சரிக்கவும் மாட்டேன். அந்நிய தேவன் என்று சொல்லி வரும் பொழுது it refers to other gods, வேறே தேவர்கள், தேவனை அல்லாத வேறே தேவர்கள் என்று சொல்லும் பொழுது நம்ம என்ன பார்க்கிறோம்? பூமியில் இருக்கக்கூடிய மற்ற வழிபாடு, மற்ற வழிபாடு மற்றும் வேறு ஏதாவது ஒன்றை தேவனாக கொள்ளுவது, ஒரு பதவியையோ ஒரு பணத்தையோ தேவனை காட்டிலும் உயர்வாக எண்ணக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதுதான் இந்த வேறு தேவர்கள் அல்லது வேனிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இவைகளை வந்து என்ன சொல்கிறாரு? என் வாயினாலையும் கூட நான் உச்சரிக்க மாட்டேன். இந்த வார்த்தை எதை ஒத்து அமைந்திருக்குதுன்னா, யாத்திராகமம் இருபத்தி மூணு பதிமூணில் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு சொன்னவைகள் யாவற்றிலும் சாவதானமாய் இருங்கள், அந்நிய தேவர்களின் பெயரை சொல்லவும் வேண்டாம், அது உன் வாயிலிருந்து பிறக்க கேட்கப்படவும் வேண்டாம் என்று சொல்கிறார். Don't even name them in your mouth. அந்நிய தேவருடைய பேரை கூட உன் வாயில சொல்லாதே என்று கர்த்தர் சொல்கிறாரு. இதன் அடிப்படையில் தான் தாவீது இந்த சங்கீதத்தையும் சொல்கிறாரு. உங்களுக்குள்ளே, அது யோசுவாவில் சொன்ன வார்த்தை பாருங்க, இருபத்தி மூணு ஏழில், உங்களுக்குள்ளே மீதியாய் இருக்கிற இந்த ஜாதிகளோடு கலவாமலும் அவர்களுடைய தேவர்களின் பெயரை நினையாமலும் அவர்களை கொண்டு ஆணையிடாமலும் அவர்களை சேவியாமலும் பணிந்து கொள்ளாமலும் இருக்கும்படி எச்சரிக்கையாய் இருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மன்னியர்களோடு கலந்து இருக்கக்கூடிய நேரம் எப்போ வந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யோசுவாவின் காலத்தில் அங்கே இருந்த குடிகளை துரத்தி விடும்போது கொஞ்சம் மற்ற அந்நியர்களும் அவங்க மத்தியில் இருந்துட்டாங்க. அதை வந்து கர்த்தர் துரத்தி விட சொன்னார். அவங்க துரத்தி விடாததுனால அவங்கள பார்த்து அவங்க பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளாதீங்க என்று சொல்லி சொல்லியிருக்கிறாரு. புதிய ஏற்பாட்டில் நமக்கும் வந்து அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருங்கள் என்றும் சொல்லியிருக்கிறாரு. அப்போது நம்ம மற்றவர்களை பார்த்து மெய்யான தேவனை விசுவசியாதவர்களிடத்திலிருந்து எதையும் கற்றுக்கொண்டு அவர்கள் வழிகளில் நடந்துவிடக்கூடாது என்பதை தேவன் எப்போதுமே எச்சரிக்கிறாரு. அப்போ நம்ம யாரை மாதிரியாக வைக்கிறோம்? உலகத்தை மாதிரியாக கொண்டு வேர்ல்டில் இருக்கிற சக்ஸஸ்ஃபுல் பீப்புளை பார்த்து பாடம் கற்றுக்கொள்கிறோமா, அல்லது வசனத்திலிருந்து கர்த்தர் சொன்ன விஷயத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறோமா என்பது ரொம்ப முக்கியம். The ideas, the ideologies that we follow is very important.
Are we going to apply the principles of Christ? கிறிஸ்துவினுடைய ஜீவ மார்க்கத்தை அதனுடைய வழிகளையே நம்ம கை கொள்கிறவர்களாக இருக்கணுமே தவிர உலகத்தில் இருக்கிற ஐடியா, ஐடியாலஜிஸ். ஒருத்தன் சொல்லுவான், நான் இவ்வளவு பெரிய பணக்காரனாக இருக்கிறதுக்கு இதுதான் காரணம், இந்தந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணேன், அல்லது இது நான் சக்ஸஸ்ஃபுல்லானதுக்கு இது ஒரு காரணம்னு சொல்லி சொல்லக்கூடியது. இவைகளை பின்பற்றி போனோம்னா உலக மார்க்கத்தாரை போல தான் நம்மளும் இருப்போம். அதுக்கு சொல்றதை பார்க்குறோம். அடுத்தது பாருங்கள், யோனா ரெண்டு எட்டு சொல்லுது, பொய்யான மாயையை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். அப்போ தேவன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது இல்லையா கிருபை, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக வரக்கூடிய கிருபை, அது நமக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தருகிறது, எல்லாவற்றையும் பெற்றும் தருகிறது. ஏன்னா அவருடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுகிறவர்களுக்கு அவர் சகலத்தையும் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். அப்போ நம்ம அவர் வார்த்தைக்கு நடுங்கிறவர்களாகவும் அவர் கற்பனைகளை கை கொள்கிறவர்களாகவும் இருக்கும்போது நமக்கு என்ன தேவையோ அதை தேவன் நமக்கு தந்தருள்வார். அதே நேரத்தில் நம்ம மாயையான செல்வத்தையோ அதனால் வரக்கூடிய புகழ், சம்பாத்தியம் இவைகளை நாடி போனோம்னா கர்த்தருடைய கிருபையை நம்ம போக்கடித்து விடுவோம் என்பதுதான். ஸோ அதுவும் இந்த இடத்துல நம்ம அவர் சொல்லுவதை வந்து பார்க்கிறோம். ஸோ தாவீது சரியாக புரிந்து வைத்திருக்கிறாரு, இவைகளை நான் செலுத்த மாட்டேன், இவைகளை நான் உச்சரிக்கவும் மாட்டேன். ஏன்னா தாவீது ஒரு காலத்தில் புகழ் உச்சத்தில் இருக்கிறாரு, செல்வ செழிப்பும் அவரிடத்துல இருந்தது. அவருக்கு இருந்த வெல்த்தை வச்சு நீங்கள் ஒரு வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா, சாலமனுக்கும் தாவீதுக்குள்ள ஒரு வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா, சாலமன் தனக்கு மிகுதியான செல்வமும் தங்கமும் வெள்ளியும் அவரிடத்துல வந்து அவ்வளவு இருந்தது. அதை கொண்டு என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, தன் மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நிறைய என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்டாக தான் அவர் ஸ்பெண்ட் பண்ணதை பார்க்குறோம். குதிரைகள் ஏராளம், தன்னுடைய அரண்மனைகள், அரண்மனையில் வேலை பார்க்குறவங்களுக்கான ட்ரெஸ்ஸு, பாத்திரங்கள் எல்லாமே வந்து தங்கம், இந்த மாதிரி ஒரு லாவிஷ் லைஃப்பில் அவர் இருந்ததை வந்து பார்க்குறோம். ஆனால் தாவீது வாழ்க்கையில் அவர் அநேக தங்கம் மற்றும் விஷயங்களை வந்து ப்ரெஷியஸ் திங்ஸை வந்து தேவாலயம் கட்டுகிற பணிக்காக விட்டு வைத்து விட்டு போகிறார். இல்லை ஆண்டவருக்கு ஆலயத்தை கட்டணும்னு சொன்னார். ஆனால் தேவன் சொன்னார், உன்னுடைய சந்ததியில் உன் மகன் கட்டுவான்னு. அதுக்கான காரியங்களை அவர் எல்லாவற்றையும் சவரித்து கொடுத்து விட்டு போகிறார். அப்போ அவர் வந்து he did not use wealth or property in a improper way. அந்த மாதிரி அவர் அதை செய்யலைங்கிறத பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம்? இதுதான் அவருடைய விசுவாசம். சங்கீதம் பதினாறு ஐந்து சொல்லுகிறது, கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்கும் ஆனவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர்.
இந்த வார்த்தை மிகுந்த அர்த்தம் உள்ளது. லார்ட் is my portion என்று சொல்கிறார். கர்த்தர் என் பாத்திரத்தின் பங்கு. ஸோ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பங்காக இருக்கிறோம்னு என்ன அர்த்தம்? பங்கு என்று சொல்வதை புரிந்து கொள்ளணும்னா இந்த ஏசாயா ஐம்பத்தி மூணு பன்னெண்டு சொல்லுது, அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊன்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அவருடைய அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டதன் நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டு கொள்வார். இப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் சொன்ன தீர்க்க தரிசனம் இது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊன்றாரு, அக்கிரமக்காரரில் ஒருவராக அவர் எண்ணப்பட்டார், அநேகருடைய பாவத்தை தானே சுமந்தார். அது மாத்திரமல்ல, அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார். இப்படி அவர் வேண்டிக் கொண்டதினாலே தேவன் சொல்லுகிறாரு, அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். I will give many as his portion. இப்போ அவருடைய பங்கு நம்ம தான். கர்த்தருடைய பங்கு என்று சொல்லி வரும்பொழுது we are part as as we are separated from the world, but we are of God. தேவனுடைய பங்காக நம்ம இருக்கிறோம் என்பதற்கான இந்த டெஃபினிஷனை புரிந்து கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அவருடைய சுதந்திரம், it also his inheritance என்று சொல்லி நம்முடைய சுதந்திரத்தையும் தேவன் காப்பாற்றுகிறார் என்று இங்கே வாசிக்கிறோம். சரி, சங்கீதம் பதினாறு ஆறு சொல்லுது, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. ஸோ தாவீதினுடைய மனமகிழ்ச்சிக்கு இன்னொரு காரியம் என்னன்னா, ஒன்றை புரிந்து கொண்டாரு, கர்த்தர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார் என்பதையும் அவர் எதில் மகிழ்ச்சி அடைகிறார் என்பதையும் சரியாக புரிந்து வைத்திருக்கிறார். அதனால் கர்த்தரிடத்தில் தனக்கு பங்கு கிடைத்ததையே தனது பெரிய வெகுமதியாக அவர் கொள்கிறார். சொல்றார், நேர்த்தியானங்கிற வார்த்தைக்கு இன்னொரு மொழிபெயர்ப்பு அருமையான என்று அர்த்தம். அருமையான இடத்துல எனக்கு பங்கு கிடைச்சிருச்சு, சிறப்பான சுதந்திரம் எனக்கு இருக்குது, இந்த ஒன்று போதும் என்பதுதான் அந்த ஒரு பெரிய மன மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்தது ஏழாம் வசனம் சொல்லுது, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ரா காலங்களிலும் என் உள்ளந்தரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தர் தாவீதுக்கு எப்போதும் ஆலோசனைகளை கொடுத்து கொண்டே இருந்ததை பார்க்கிறோம். ஸோ பழைய ஏற்பாட்டு காலத்திலையும் புதிய ஏற்பாட்டு காலத்தை போல கர்த்தரோடு எப்போதும் பேசி கொண்டிருந்தவராக தாவீது இருந்திருக்கிறார். இப்போது நம்ம வாழக்கூடிய இந்த விசுவாச வாழ்க்கைக்கு ஒரு மாதிரியாக அவர் இருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு நமக்கு ஆவியானவர் இருக்கிறாரு. அவருக்கு இன்னொரு பேர் என்ன? ஆலோசனை கர்த்தர். நமக்கு நித்தமும் ஆலோசனை சொல்லக்கூடியவராக இருக்கிறாரு. நம்ம அவருடைய ஆலோசனையை கேட்க மனதுள்ளவர்களாய் இருந்தால் அந்த ஆலோசனைகளை தருவார்.
நம்ம நிச்சயமாக நமக்கு ரெண்டு மோடு இருக்கு இல்லைங்களா? மாம்ச மோடு, ஆவியின் மோடு. மாம்ச மோடில் நம்ம பாட்டுக்க திங்க் பண்ணி சொந்தத்தில் மாம்சத்தோடு ரத்தத்தோடு யோசித்து செய்கிறவர்களாக இருந்தால் அவருடைய ஆலோசனையை பெற முடியாது. Because we didn't ask for it, we don't get it. ஆனால் நம்ம ஆவியில் ஜெபம் பண்ணி ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது ஆலோசனையை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். இதைத்தான் இங்கே தாவீது பகல் நேரத்தில் பெறுகிறாரு. இரவு நேரத்திலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்துங்கிறார். Even when I am sleeping, என்னுடைய உணர்வுகளில் அவர் என்ன செய்கிறாரு? கர்த்தரை தான் நினைத்து கொண்டிருக்கிறார். So dwelling with God's presence all the time என்பதை இதில் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தது எட்டாம் வசனம், கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. இதுவும் கர்த்தரிடத்திலே அன்பு கூறுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்லாக்கியம். என்னன்னா, we are keeping, we are setting God before our eyes, before ourselves. நமக்கு முன்பாக எப்போதும் கர்த்தரை வைத்திருக்கிறது. அது என்னன்னா, I am not going to see circumstances. எனக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலைகளை அல்ல, எனக்கு முன்பாக இருக்கிற மனிதர்களை அல்ல, சத்துருக்களையோ யாரையோ அல்ல, நான் கர்த்தரையே நோக்கி பார்க்கும் பொழுது எல்லாவற்றையும் மேற்கொள்றவனாகிற பாருங்க. அதனால் அது மட்டும் இல்லை, God is on my right hand side. எனது வலது பாரிசத்தில் கர்த்தர் இருக்கிறாரு, அதனால் நான் அசைக்கப்படுவதில்லை. இப்போ இந்த வலது பாரிசம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இங்கிலீஷில் வந்து ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு என்ன? Right hand represent strength and power. So நம்ம வலது கரம் அல்லது வலது பாரிசம்னு சொல்லும்போது ஸ்ட்ரென்த்தையும் பவரையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. எபிரேயர் ஒன்று மூணில் வாசிக்கிறோம். இவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட வார்த்தைகள், இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையும் சொரூபமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே தம் நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதமா உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய தன்மையின் சொரூபம், தன்னுடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே சர்வத்தையும் தாங்குகிறவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை தன்மால் தாமே உண்டாக்கினார். இப்போ உன்னதமான தேவனுடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்திருக்கிறார். அப்போ வலது பாரிசம் என்பது ஸ்ட்ரென்த் அண்ட் மைட்டை காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. Power and might and the strength. தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், he is at the right hand of the Father என்று சொல்லும்போது கோ ஈக்குவாலிட்டி வித் காட், தேவனுடைய பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பதாக, அதுவும் வலது பக்கத்தில் என்பதை இது காண்பிக்கிறது.
சரி, அடுத்தது சங்கீதம் பதினாறு ஒன்பதுலேருந்து பதினொன்று வரைக்கும் உள்ள வசனங்கள். ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சம் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. சொல்றாரு, ஆண்டவரே, நீங்க என்னுடைய ஆத்துமா பாதாளத்துக்கு போக நீங்க விடமாட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, நான் உம்முடைய பரிசுத்தவானாக இருக்கிறேன், நான் அழிந்து போக மாட்டேன். So David is proclaiming a word as a ப்ரொஃபட்டிக்கலாக சொல்கிறார். என்னுடைய ஆத்துமா அழியாது, நான் என்றென்றைக்கும் கர்த்தரோடு கூட நான் நித்திய ஜீவனில் இருப்பேங்கிறார். அடுத்த வசனம் பாருங்க, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். ஸோ இட்டர்னிட்டி அல்லது ஜீவனை தேவன் நமக்கு தருவார், நித்திய ஜீவனை தருவார் என்பதையும் கூட தாவீது இந்த இடத்துல தீர்க்க தரிசனமாய் சொல்லி இருக்கிறார் என்பதை அப்போஸ்தலர் நிருபத்தில் நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, அப்போஸ்தலர் நிருபத்தில் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் உள்ள வசனங்கள் என்ன சொல்லுது? என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்தில் என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறான். சகோதரரே, கோத்திர தலைவராகிய தாவீதை குறித்து நான் உங்களோடு தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். அவன் மரணமடைந்து இந்நாள் வரைக்கும் நம்மிட அடக்கம் பண்ணப்பட்டான். அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. அவன் தீர்க்கதரிசியாயிருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துவினுடைய ஆத்துமா பாதாளத்தில் விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். ஸோ அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த வார்த்தைகளை வந்து சொல்கிறாரு. மக்களுக்கு ஒரு பிரசங்கம் பண்ணுறாரு. அந்த பிரசங்கத்தில் சொல்கிறாரு, இப்போ தாவீது சங்கீதத்தில் சொன்னாரே என்று சொல்லும்போது சங்கீதம் பதினாறில் இந்த பத்து பதினொன்று வசனங்களை தான் அவர் மேற்கோள் காட்டுறார். ஏன்னா தாவீது இப்படி சொல்கிறாரு, நான் அழிந்து போக மாட்டேன், பாதாளத்தில் விட மாட்டீர்னு சொல்லி சொல்கிறாரு. அது அவரை பற்றி அவர் சொல்லலை.
தன்னுடைய சந்ததியில தேவன் ஒரு என்றென்றைக்கும் ஒரு நிலையான வீட்டை கட்டுவேன்னு சொன்னாரே, ஒரு நிலையான ராஜ்யம், அது என்ன? கிறிஸ்துவின் ராஜ்யம். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் சொன்ன வார்த்தை. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்து என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்கிற சத்தியத்தை இங்கே பேதுரு எடுத்து காண்பிக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறார் என்பதை இதன் மூலமாக அவர் திருஷ்டாந்தப்படுத்துகிறார். அது சொல்லும்போது இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லோரும் சாட்சிகளாய் இருக்கிறோம். அவர் தேவனுடைய வலது பாரிசத்தில் உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமான இதை பொழிந்தருளினார். தாவீது பரலோகத்திற்கு எழுந்து போகவில்லையே, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் நீர் என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் என் ஆண்டவரோடே சொன்னார் என்று அவனே சொல்லியிருக்கிறான். ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றார். ஸோ பேதுரு ஒரு காரியத்தை ஆவியானவர் அவருக்கு உணர்த்தி அதை அவர் சரியாக புரிஞ்சுக்கிட்டார். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெசியாவாகிய கிறிஸ்து இயேசு கிறிஸ்து தான் என்பதை அவர் ஆவியானவர் அவருக்கு வெளிப்படுத்தினதுனால அதை அவர் தைரியமாக பிரசங்கம் பண்ணுறாரு. இப்போ மெசியா வருவாருன்னு யூதர்கள் எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. இயேசு கிறிஸ்து தான் அந்த மெசியாங்கிறத அறியாமல் விட்டுட்டாங்க. ஏன்னா அந்த வெளிப்பாட்டை பரலோகத்தில் இருக்கிற தேவன் மாத்திரம்தான் வெளிப்படுத்த முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட கேட்டார்ல, என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்னு கேட்டார். எல்லாரும் சொன்னாங்க, அவங்க என்னை வந்து தீர்க்கதரிசின்னு சொல்கிறாங்க, அதுன்றாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது பேதுரு சொன்னார், நீர் இயேசு கிறிஸ்து, நீர் தான் மெசியா. அப்போது பரலோகத்தில் இருக்கிற தேவன் தான் உனக்கு இதை வெளிப்படுத்தினாருன்னு ஆண்டவர் சொல்கிறார். இப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த வெளிப்பாடு மிகவும் பெரியது. அதை இன்னும் தெளிவுபடுத்தி தாவீதுடைய சங்கீதத்திலிருந்து எடுத்து காட்டும்போது பேதுரு இந்த சங்கீதத்தை தான் எடுத்து காண்பிக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னொரு சங்கீதமும் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய வலது பார்சத்தில் நீர் உட்காரும் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி, என் ஆண்டவரோடைய சொன்னார்னு சொல்லி தாவீது எழுதுறாரு. ஏன்னா ஒரு சந்தேகம் வரலாம் இல்லையா, ஒருவேளை தாவீது தன்னை பற்றியே கூட சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு, இல்லை தாவீதுடைய கல்லறை நம்ம மத்தியில் தான் இருக்குது, அவர் இறந்துட்டார், அதே நேரத்தில் வந்து அவர் சொன்னது இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் அப்படின்னு சொல்லி அதை சொல்லுகிறார். அப்போ இது நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் நித்திய ஜீவன் உண்டு.
இயேசு கிறிஸ்துவின் வரிசையிலே நாம் ஒவ்வொருவரும் எழுப்பப்படுவோம். அவரது வருகையின் போது நாம் அவரோடு கூட நித்திய காலமும் ஆளுகை செய்வோம் என்கிற இதை இது நமக்கு ஞாபகப்படுத்துது. சரி, அப்போது ஒரு சம்மரியாக இந்த சங்கீதத்தை பார்ப்பதென்று சொன்னால் இது ஒரு ஒரு லவ் லெட்டர் போல் இருக்குது இல்லைங்களா, ஒரு அன்பின் கடிதம். அதில் வந்து அற்புதமாக எழுதுகிறாரு தாவீது. தேவனை நோக்கி சொல்லுகிறார், ஆண்டவரே உங்களுக்கு என்னுடைய செல்வமோ வேறு எதுவோ தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்கறது என்ன? தேவனுக்கு என்று தன்னை தேவனிடத்திலே அன்பு கூறக்கூடிய ஒரு இருதயம், ஒரு கண்ட்ரைட் ஹார்ட், இதைத்தான் நீர் விரும்புகிறீர் என்று சொல்லி அதை சரியாக சொல்கிறாரு. அதை புரிந்து கொண்டவராக அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி அதை கை கொள்கிறாரு? கர்த்தரை எப்போதும் கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறாரு. வலது பாசத்தில் கர்த்தர் இருக்கும்போது தனக்கு எந்த காரியமும் தன்னை மேற்கொள்ள முடியாது என்பதை புரிந்து வைத்திருக்கிறாரு. அது மட்டுமல்ல, அவருடைய உள்ளந்தரியங்கள் எப்போதும் கர்த்தரை அவருக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. தூங்கும்போதும் சரி, பகல் நேரத்துலையும் ஆலோசனை கேட்குறாரு. இப்படி எப்போதும் தேவனை கண்களுக்கு முன்பாக வைத்திருந்ததுனால அவர் அசைக்கப்படவில்லை. அது மாத்திரமல்ல, அவர் தனக்கு நித்திய ஜீவனை அளிக்க வல்லவர் தன் தேவன் என்பதை அறிந்து வைத்திருந்ததுனாலே பூமிக்கு அடுத்த இம்மைக்கு அடுத்த காரியங்களில் அவர் தன்னை கெடுத்து கொள்ளவில்லை. ஏன்னா many are forgetting that there is an eternal life. இனி வரப்போகிற நித்திய வாழ்க்கையை குறித்து அறியாமையில் இருப்பதனால தான் இம்மையில் இந்த பூமியில் இருக்கிற பங்கையே தேடி செல்லக்கூடியவர்களாக, even those who are saved also sometimes may steer their ways to go go after wealth, go after fame and other things. காரணம் என்ன? We forget that we have an eternal life that is far more precious than what we can earn or what we can gather in this life. இதை வந்து தாவீது சரியாக புரிந்து வைத்து இந்த சங்கீதத்தில் நமக்கு சொல்கிறாரு. ஆமென்.